தலைமுடி உதிர்தல். தலைமுடி உதிர்தல் என்பது பலருக்கும் உள்ள பிரச்சனை. ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அனைவரும் இது தொடர்பாக ஆராய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த தலைமுடி உதிர்தல். அதிலும் குறிப்பாக ஒரு பெருமெண்ணிக்கையிலான தலைமுடி உதிர்தல் என்பது பலரையும் மன வருத்தத்துக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இன்று நான் கதைக்கப் போகின்ற விடயம் தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களில் குழந்தையை பிரசவித்து ஒரு சில மாதங்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு பிரச்சினை தான் இந்த தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களில் பெருமெண்ணிக்கையிலான தலைமுடி உதிர்தலை நாங்கள் அவதானிக்கின்றோம். இதனால் பலரும் இது தொடர்பாக மன உளைச்சலுக்கு ஆளானாலும் கூட இது இவ்வாறான பெருமெண்ணிக்கையிலான தலைமுடி உதிர்தல் தாய்ப்பாலூட்டும் தாய்மார்களில் காணப்படுவதற்கான ஒரு பிரதான காரணமாக அவர்களுடைய உடலில் ஏற்படுகின்ற ஹோமோன் மாற்றங்கள், மன உளைச்சல்கள் காரணமாகத்தான் இவ்வாறு ஏற்படுகின்றது. குறிப்பாக அவர்களுடைய உடம்பில் காணப்படுகின்ற ஈஸ்ட்ரஜன் ஹோமோனின் அளவு குறைவடைவதன் காரணமாகத்தான் இவ்வாறான பெருமெண்ணிக்கையிலான ஒரு தலைமுடி உதிர்தலை நாங்கள் அவதானிக்கின்றோம். என்றாலும் கூட இது காலப்போக்கில் தானாகவே சரிவரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எனவே இதன் காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்குள்ளாக தேவையில்லை. நீங்கள் முறையாக முழுமையாக உங்களுடைய உணவு பானங்களை அருந்துவதன் மூலமும் இரும்பு, கல்சியம் போன்ற விட்டமின் வகைகளை பாவிப்பதன் மூலமும் மன உளைச்சலிலிருந்து விடுபட்டு உங்களுடைய இந்த குழந்தை பேரை, இந்த பாலூட்டும் பருவத்தினை மகிழ்ச்சியாக கழிப்பதன் மூலம் ஒரு சில நாட்களில், ஒரு சில மாதங்களில் தானாகவே இந்த பிரச்சினை விடுபடக்கூடியதாக இருக்கின்றது.